தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் துரிஞ்சாபுரம் மேற்கு ஒன்றியத்தில் தண்ணீர் பந்தல் அமைத்து கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் மேற்கு ஒன்றியத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஒன்றிய செயலாளர் செந்தமிழ் செல்வன் தலைமையில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டது. பின்னர் கட்சியின் கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் கதிரவன் கலந்து கொண்டு மறைந்த தலைவர்கள் காமராஜர் மற்றும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்னர் ஊசாம்பாடி கூட்ரோட் பகுதியில் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கருத்துவாம்பாடி, தேவனாம்பட்டு, பெரிய கிளாம்பாடி, வடபுழுதியூர், எம்.என். பாளையம், கமலபுத்தூர் ஆகிய கிராமங்களிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த பிரதாப், மேற்கு மாவட்ட துணை செயலாளர் பார்த்திபன், ஒன்றிய இளைஞர் அமைப்பாளர் ஆதீஷ் உட்பட மாவட்ட, ஒன்றிய, கிளை மற்றும் கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.